நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, செல்வம் எப்பவுமே நம்ம வீட்டில் பெருகிக்கிட்டே இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு செம்பில் வந்து நிறைய தண்ணி எடுத்துட்டு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு செம்பு இருக்கக்கூடிய இதாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய செம்பு எடுத்து அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக எடுத்ததுக்கு அப்புறமா அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ மஞ்சள் ஆட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மேற்கு திசை நோக்கி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இதை வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில ஏழு மணிக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிடணும். அந்த மாதிரி மேற்கு திசையில் உட்காந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாகா. ஸோ இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஒன்பது முறை நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பணம் வச்சிருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. தெளிச்சுட்டு அப்புறம் உங்கள் பூஜை அறையிலையும் வந்து நீங்கள் தெளிச்சுக்கலாம். இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கலாம், உங்கள் கல்லாப்பட்டியில் வந்து தெளிக்கலாம். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் வந்து நிறைவாக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிச்சுக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.